வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாயகத்தில் போதைக்கு எதிராக மிகப்பெரிய செயற்பாட்டை முன்னெடுக்க அணிதிரளுங்கள். பதவி விலகிய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அறைகூவல். கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகல் எதிரொலி யாழ் பல்கலை விரிவுரையாளர்கள் இன்று முதல் கால வரையின்றி பணி புறக்கணிப்பு போராட்டம். வேலையற்ற பட்டதாரிகள் தனியார் துறையிலும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும், தொழிலமைச்சர் அறிவுறுத்து. வடக்கு மாகாணத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதைக்கு அடிமை, ஆளுநர் வேதநாயகன் அதிர்ச்சி தகவல். யோசிதவுக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை விதிப்பு. சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் தேதி வடக்கு கிழக்கில் எதிர்ப்பு போராட்டம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் அழைப்பு. எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்த ஐக்கிய இராச்சியத்தின் விசேட குழு. கிளர்ச்சியாளர்கள் வசமான கொங்கோவின் கோமா நகர். பாகிஸ்தானில் கொள்கலன் லொரி வெடித்து விபத்து, ஆறு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இது BeTamilஇன் செய்திகள். தமிழர் தாயகத்தில் இளம் சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய போதை பாவனையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் அனைவரும் இந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும் என்று யாழ்ப்பாண மாவட்ட பல்கலைக்கழக பேராசிரியர் சி ரகுராம் அறைகூவல் விடுத்துள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியிலான போதை பாவனையை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளவனாக பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆரம்பித்துள்ள போதைக்கு எதிரான ஆதரவு கொடுப்பவனாக சமூகத்திடம் தாழ்மையான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை எமது சமூகத்தை எல்லா விதத்திலும் பாதித்துள்ளது. பல்கலைக்கழகம் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் என ஊடுருவியுள்ள போதை பாவனை எங்களுடைய சக்திமிகு இளம் சமுதாயத்தை சீரழித்து வருகின்றது. இந்த போதை பாவனையை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் இளம் சமுதாயத்தை மிக அசிங்கமான வழியில் சீரழித்து கொண்டிருக்கின்றது. போதை பாவனையை ஊக்கப்படுத்தும் முயற்சிகளுக்கு எதிராக அதனை எதிர்த்து நிற்கும் மிகப்பெரிய சமூக பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக கருதுகிறேன். சக்திமிக்க உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவ சமுதாயம் போதைப் பொருளுக்கு அடிமையாக வருகின்றனர். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. இந்த மண் இளம் குருத்துக்களை போதை பாவனையற்ற சமூகமாக உருவாக்கி நின்ற மண். இன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆரம்பித்துள்ள போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பாடசாலைகளிலும் சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி இளம் சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய போதை பாவனையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். தனி நபராக சமூகமாக இந்த கால பொறுப்பை பற்றி சிந்தியுங்கள்.
போதைக்கு எதிராக மிகப்பெரிய செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டமாகும். உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்து எங்கள் சமூகத்தை ஆரோக்கியமான சமூகமாக்க திட சங்கற்பம் பூணுவோம் என்றார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை முதல் கால வரையின்றி விரிவுரைகளை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளனர். நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அவசர கலந்துரையாடலுக்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்ட யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் பேரவை கூட்டத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரின் ராஜினாமாவை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றிய பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நிலைமை குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று காலை பத்து மணிக்கு கலைப்பீடத்தில் இடம்பெற்றது. மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவுமிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலத்திலே உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை குறித்து இந்த கூட்டத்திலே பல உறுப்பினர்களும் தமது கருத்துக்களை வெளியிட்டனர் என்று நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறையில் வேலை வாய்ப்பை கோரி நிற்கின்றனர். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கிக்கூட போராடுகின்றனர். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்று அடையாளப்படுத்தும் அவர்கள் முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும். இவ்வாறு தொழிலமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். நாட்டில் இளையோர் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். அவர்கள் அரசு தனியார் துறைகளில் வேலை செய்ய வேண்டும். இதில் அரசு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஆனால் அரச துறையில் மாத்திரம் வேலைவாய்ப்பு வேண்டுமென்று கூறி இளைஞர் யுவதிகள் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. அனைவருக்கும் அரசு துறையில் வேலை வாய்ப்பு இல்லை. தனியார் துறைகளில் அதிகமான வேலை வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. எனவே இன்றைய இளையோர் தனியார் துறைகளிலும் வேலை செய்ய முன்வர வேண்டும். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரச துறையில் வேலை வாய்ப்பை கோரி நிற்கின்றனர். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கி கூட போராடுகின்றனர். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்று அடையாளப்படுத்தும் அவர்கள் முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும். அதை விடுத்து வீதிகளில் இறங்கி போராடுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? படித்தவர்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும். அனைவருக்கும் அரசு துறையில் வேலை கிடைக்கும் என்று நம்பியிருக்க கூடாது என்றார்.
வடக்கு மாகாணத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு இலக்காகி வருகின்றார்கள். எமது இளைய சமூகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? இது ஆபத்தான நிலைமை. இதனை தடுப்பதற்கு இளையோர்களின் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடும் தளங்கள் தேவை. அதற்கான வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்தார். நல்லூர் இளங்கலைஞர் மன்றம் புனரமைக்கப்பட்டு கடந்த சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு கூறினார். இந்த இளங்கலைஞர் மன்றத்தின் நிறுவனர் பொன் சுந்தரலிங்கம் இளங்கலைஞர்களின் வளர்ச்சிக்காக இரவு பகலும் சிந்திக்கும் ஒருவர். இன்று புலம்பெயர்ந்திருந்தாலும் எமது மண்ணை பற்றி நினைத்து கொண்டு இந்த மண்ணின் முன்னேற்றத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். புலம்பெயர்ந்து சென்ற சிலர் எமது ஊரை மறந்து இருக்கின்றார்கள். ஆனால் சுந்தரலிங்கத்தை போன்றவர்களால் எமது மண் பெருமை கொள்கின்றது. இப்போது இசை விழாக்கள் அல்லது பொதுவான நிகழ்வுகளுக்கு ஆட்கள் வருவது மிக குறைவு. இன்று இந்த மண்டபம் நிறைந்திருப்பதைப் போல எதிர்காலத்திலும் இருக்க வேண்டும். இன்றைய இளையோரின் சிந்தனை திசை திருப்பப்படுகிறது. அவர்கள் தங்கள் ஓய்வு நேரங்களை எவ்வாறு செலவிட வேண்டும் என்பது தெரியாது. அவர்கள் தவறான வழிக்கு வழிப்படுத்தப்படுகின்றார்கள். வடக்கு மாகாணத்துக்கான புனர்வாழ்வு நிலையம் அமைப்பது தொடர்பில் என்னுடன் கலந்துரையாடினார்கள். அதற்கு பொறுப்பானவர்கள் தங்களுக்கு இரண்டு இடங்கள் தேவை என கேட்கின்றார்கள். ஏன் இரண்டு இடங்கள் தேவை என அவர்களிடம் நான் கேட்டேன். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவை என சொன்னார்கள். பெண்களுக்கும் புனர்வாழ்வு நிலையம் தேவையா என கேட்டேன். இப்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லை போதை பாவனைக்கு இலக்காகி இருக்கின்றார்கள் என சொன்னார்கள். மிக மனவேதனையான விடயம். எமது இளைய சமூகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? இது ஆபத்தான நிலைமை. இதனை தடுப்பதற்கு இளையோர்களின் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடும் தளங்கள் தேவை. அதற்கான வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் யோசித ராஜபக்சவை பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. நீண்ட பரிசீலனைக்கு பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் பெலியத்த பகுதியில் கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவை நேற்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேலதிக நீதவான் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகள் யோசித ராஜபக்சவை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். அதற்கமைய அவரை ஐம்பது மில்லியன் ரூபா பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டார். சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு நீதிமன்றம் தடை விதித்ததுடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு இது குறித்து அறிவிக்குமாறும் உத்தரவிட்டார். இதன்படி சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறும் சாட்சியாளர்களுக்கு இடையூறு விளைவிப்பதை தவிர்க்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபரை தொடர்ந்தும் விளக்க மறியலில் வைப்பதற்கு போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை மனுதாரர் தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணைச்சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க அனுமதி அளித்தார்.
இலங்கையின் எண்பத்தெட்டாவது சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் தேதியை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் பலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் அனுர அரசுக்கும் எடுத்துக் கூறுவதற்கு அணி திரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இறுதி யுத்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் சங்க உறுப்பினர்கள் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினார். இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய இராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கெத்தரின் பெஸ்டுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் ஐக்கிய இராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கெத்தரின் பெஸ்டின் பிரத்யேக செயலாளர் ரோப் கோர், இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பிரிக்ஸ், பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாவது செயலாளர் அலெக்சாண்டர் ஸ்மித் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கெத்தரின் பெஸ்டுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையே இந்த நாட்டின் பல்வேறு பொருளாதார, சமூக, அரசியல் விடயங்கள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளுவதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறும் சுற்றுலாத்துறை தொடர்பாக ஐக்கிய இராச்சிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் இந்த தூது குழுவினரிடம் கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர். தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். ஆப்பிரிக்க நாடான கொங்கோ குடியரசின் மிகப்பெரிய நகரான கோமாவினை அந்த நாட்டு கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். இதனால் அங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியுள்ள நிலையில் அந்த பிராந்தியத்தில் யுத்த நிலைமை ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோமா நகரை கைப்பற்றியுள்ளதாகவும் இராணுவத்தினர் சரணடைய கால அவகாசம் வழங்குவதாகவும் கிளர்ச்சி குழு தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதல் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னதாகவும் கொங்கோ அரச படைகளை சரணடையுமாறு கிளர்ச்சியாளர்கள் வலியுறுத்தி இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் எரிவாயு ஏற்றிச் சென்ற கொள்கலன் லொரி வெடித்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் முல்தான் மாவட்டம் கமீத் புர்கனோரா பகுதியில் எரிவாயு ஏற்றிக்கொண்டு கொள்கலன் லொரி சென்றுள்ளது. தொழிற்சாலைகள் அமைந்துள்ள பகுதி அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக கொள்கலன் லொரி வெடித்து விபத்துக்குள்ளானது.
விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தொரு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.